பிரான்சில் திருமணங்களின் எண்ணிக்கை மீண்டும் வளர்ச்சி ஏற்பட்டுள்ள நிலையில் அதன் செலவுகள் சடுதியாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டில் 2,70,000 திருமணங்கள் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த 20 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு திருமணங்களின் எண்ணிக்கை இந்த வருடம் உயர்வை எட்டியுள்ளது. கடந்த ஆண்டில் தம்பதிக்கான திருமண செலவு சராசரியாக 15,400 யூரோவாக இருந்த நிலையில் 2025ஆம் ஆண்டில் அது 16,000 யூரோவாக உயர்ந்துள்ளதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 15 ஆண்டுகளில் இது தொடர்ச்சியாக உயர்வை பதிவு செய்துள்ளது. 2007ஆம் ஆண்டு 12,000 யூரோவாகவும் 2014ஆம் ஆண்டு 14,000 யூரோ எனும் நிலைகளில் இருந்து தற்போது இந்த உயர்வை எட்டியுள்ளது. உணவு மற்றும் நிகழ்வு மேலாண்மை செலவுகள் இந்த உயரும் வரவு செலவு திட்டங்களில் முக்கிய காரணிகளில் ஒன்றாகும். உணவுப் பொருட்கள், தொழிலாளர் சேவைகள் மற்றும் எரிசக்தி செலவுகளில் ஏற்பட்ட பணவீக்கம் முக்கிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக இறைச்சி கடைக்காரர்கள் மற்றும் உணவு வழங்குநர்களின் கூட்டமைப்பு தலைவர் தெரிவித்துள்ளார். மாட்டிறைச்சி, மீன், சாக்லேட் போன்ற முக்கிய உணவுப் பொருட்கள் கடந்த வருடத்தில் 3 முதல் 17% வரை விலை உயர்வை கண்டுள்ளன. கோவிட் தொற்றின் பின்னர் ஊழியர்கள் குறைந்தபட்சமாகவே வேலைக்கு செல்வதும், சிலர் சுய தொழில் செய்பவர்களாக மாறி கட்டணத்தை உயர்த்துவதும் ஒரு புதிய பிரச்சினையை உருவாக்கியுள்ளது.